அங்கே தர்ற குங்குமத்தை பேப்பரில் மடித்து வாங்கிட்டு வந்து வீட்டில் தினமும் நெத்திக்கு வைங்க. மனசு நிம்மதியாக இருக்கும். மனசுக்கு காரக்கி அம்பிகை தான். கடன் தொல்லை தீரதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. ஒரு 100 ரூபா அடைக்க போகிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கொண்டு கொடுங்க. செவ்வாய்க்கிழமை கொண்டு கடன் அடைச்சிங்கன்னா மட மட மடன்னு அடைஞ்சிரும். வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கி ஜாடியில் போடுங்க, பணம் போகிற அளவு. கடன் தொல்லை தீர நீங்கள் முருகரை கும்பிடலாம். உங்கள் வீட்டுக்காரர் ஷர்ட்டு பாக்கெட்டில், இடது பாக்கெட்டில் 5-10 ரூபா வச்சே இருந்தாருன்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கடன் பிரச்சனை தீரும். இது நீங்கள் சொல்கிறது ஒரு அதிசயமாக இருக்குது. இதுவரை நான் அப்படி கேள்வியே பட்டதில்லை. ஒரு துண்டை வச்சு வீசி பிடிச்சி எங்கேயாவது தள்ளி எறிங்க. நான் அப்படி கேள்விப்பட்டதே இல்லை என் வாழ்க்கையில். அந்த மாதிரி செய்யுங்க. பறந்து வரும்போது ஒரு துண்டை வீசி பிடிச்சி எங்கேயாவது கொண்டு போடுங்க.
உங்கள் பீரோ லாக்கரில் ஒரு உப்பு மூட்டையாக கட்டி வைக்கலாம், வெள்ளை துணியில். முன் வரவேற்பறையில் கற்பக விநாயகர் படம் மாட்டுங்க. கஷ்டங்கள் காணாமல் போகும், சண்டை சச்சரவு ஓயும். பிள்ளையாருக்கு முதல்ல போய் செய்யுங்க, எல்லாமே சரியாகும். தினம் 11 சுத்து அரச மரத்தோடு சேர்த்து ஏதாவது ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கோங்க. மாலை வணக்கம். கோயில் பின்னால் தெரியுது பாருங்க கோயில். திருநெல்வேலிக்கு அருகில் உள்ள அரிகேசவநல்லூர் அரிகேசவநாதர் கோயில். மாந்தியுடைய குணம் இதுக்கு பரிகாரத்தலம். மாந்திக்கு பரிகாரம் செய்யக்கூடிய ஸ்தலம்.